வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பத்து அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பு, வெளியானது மகிழ்ச்சி அறிவிப்பு. நாமல் ராஜபக்சவிற்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பம். முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா மற்றும் அவரது மனைவி கைது. பௌத்த பாரம்பரியத்தை பாதுகாத்து எதிர்கால சந்ததியிடம் கையளிக்க வேண்டும் ஜனாதிபதி திட்டவட்டம். இரண்டு தினங்களில் முப்பது நெல் கிடங்குகள் மறுசீரமைப்பு. முல்லைத்தீவில் அழிவடைந்த விவசாய நிலங்கள், அறுவடை செய்த நெல்லும் இரண்டாயிரத்து எழுநூறு ஏக்கர் பயிர் நிலமும் அழிவு. யாழ் கலாச்சார நிலைய பெயர் மாற்றம் தமிழினத்தை அவமதிக்கும் செயல், தமிழரசுக் கட்சி கடுங்காட்டம். முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனுக்கு அநீதி, திட்டமிட்டு புறக்கணிப்பு, சிவில் சமூகம் குற்றச்சாட்டு. தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பாக இலங்கை நிதியமைச்சர் தெரிவித்த கருத்திற்கு மணிவண்ணன் கண்டனம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது பார்வையாளர்கள் தங்களுடைய இடம் மற்றும் பெயர்களை குறிப்பிட்டிருந்தார்கள். உங்களுடைய பெயர் மற்றும் விவரங்களை குறிப்பிட்டமைக்கு நன்றி. இதேபோன்று நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய சப்ஸ்கிரைபரா? அப்படி என்றால் நீங்களும் உங்கள் பெயர் மற்றும் இடங்களை மறக்காமல் பதிவிடுங்க. இதேபோன்று உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதையும் மறக்காமல் பதிவிடுங்க. நிதி முறைகேடு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக பிரத்யேக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக கையூட்டலுக்கு எதிரான விசாரணை ஆணைக்குழு கோட்டை நீதவான் நிலபுல் ரங்காபுரவுக்கு அறியப்படுத்தியுள்ளது. கொழும்பு கோட்டையில் உள்ள கிரிஷ் டிரான்ஸ்பர் சதுக்கத்தில் நான்கு புள்ளி மூன்று ஏக்கர் பகுதி குத்தகைக்கு வழங்கப்பட்ட போது எழுபது மில்லியன் ரூபாய் நிதி முறைகேடு செய்யப்பட்டமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தாக்கல் செய்துள்ள இந்த வழக்கு சட்டமா அதிபரின் ஆலோசனைக்காக எதிர்வரும் ஜூன் மாதம் நான்காம் தேதி அழைக்கப்படும் என்றும் சட்டமா அதிபரின் ஆலோசனை அதற்கு முன்னதாக கிடைக்காவிடின் அறிவித்தல் வழங்கப்படும் என்றும் நீதவான் அறிவித்தார். ஊழலுக்கு எதிரான குரல் என்ற அமைப்பினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கு தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள அதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பான அறிக்கையும் மன்றில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டது. இதன்போது குறித்த வழக்கில் பிணையில் விடுவிக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ நேற்று திறந்த மன்றில் முன்னிலையாக இருந்ததாக நீதிமன்ற தகவல்கள் கூறுகின்றன. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெள்ள நிவாரணத்திற்காக ஒதுக்கப்பட்ட ஆறு புள்ளி ஒரு மில்லியன் ரூபாவை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா மற்றும் அவரது மனைவி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிங்கிரிய மற்றும் நேரமல்ல பிரதேசங்களில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி வழங்குவதாக கூறி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் ஊடாக இந்த நிதி பெறப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த நிதி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்திற்காக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது.
சட்டமா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். குற்றச்சாட்டுகள் தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. நடைமுறை சட்டங்களினால் மாத்திரம் நாடொன்று முன்னோக்கி செல்ல முடியாது என்றும் நாட்டின் பாரம்பரியம் மிக முக்கியமான அம்சம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இலங்கை பௌத்த மதத்தின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்ட பாரம்பரியத்தின் ஊடாக சிறப்புக்குரிய பணியை ஆற்றியிருப்பதாகவும் அந்த பாரம்பரியத்தை பாதுகாத்து எதிர்கால சந்ததிகளிடம் பாதுகாப்பாக கையளிக்க வேண்டியது அனைவரின் பொறுப்பாகும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். இலங்கை ராமானுஜ பீடத்தின் எழுபத்தி நான்காவது உப சம்பதா அரச நிகழ்ச்சி நடத்துவது தொடர்பில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை குறிப்பிட்டார். பௌத்த மதத்திற்குள் காணப்படுகின்ற முக்கிய நிகழ்ச்சியான உபசம்பதா நிகழ்ச்சியின் வரலாற்று முக்கியத்துவத்தை இதன்போது நினைவுகூர்ந்த ஜனாதிபதி உபசம்பதா முறை தடைபடுவது முழு பௌத்த அமைப்பினதும் சிதைவாக அமையும் என்றும் இந்த வரலாற்று பாரம்பரியத்தை பாதுகாத்து கௌரவத்துடன் முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்றும் தெரிவித்தார். சதோஷ நிறுவனம் நேற்று முதல் பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. இதன்படி ஒரு கிலோகிராம் நிலக்கடலையின் விலை தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து ரூபாவாகவும் ஒரு கிலோகிராம் சிவப்பு சீனியின் விலை முன்னூறு ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கின் விலை முப்பது ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நூற்று எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் ஒரு கிலோகிராம் சிவப்பு கவுப்பி முப்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டு எழுநூற்று அறுபத்தி ஐந்து ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. இதேபோல் ஒரு கிலோகிராம் நெத்தலி இருபது ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் ஒரு கிலோகிராம் செத்தல் மிளகாய் எண்ணூற்று முப்பது ரூபாவிற்கும் இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் உப்பு இருநூற்று முப்பது ரூபாவிற்கும் ஒரு கிலோகிராம் பருப்பு இருநூற்று எண்பத்தி எட்டு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படவுள்ளதுடன் ஒரு கிலோகிராம் வெள்ளை சீனி இருநூற்று நாற்பது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. மேலும் ஒரு கிலோகிராம் பாஸ்மதி அரிசியின் விலை அறுநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் இருக்கும் முப்பது நெல் கிடங்குகளின் மறுசீரமைப்பு பணிகள் இரண்டு நாட்களில் நிறைவடைந்துள்ளதாக ராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. அதன்படி யாழ்ப்பாணம் பாதுகாப்பு படை தலைமையகத்தின் கீழ் மூன்று நெல் சேமிப்பு வளாகங்களும், வன்னியின் கீழ் பத்து நெல் சேமிப்பு வளாகங்களும், கிழக்கு கட்டளை பகுதியில் மூன்று நெல் சேமிப்பு வளாகங்களும், பாதுகாப்பு படையின் கீழ் ஐந்து நெல் சேமிப்பு வளாகங்களும், மேற்கு படை தலைமையகத்தில் ஒன்பது நெல் சேமிப்பு வளாகங்கள் மற்றும் பாதுகாப்பு படை தலைமையக மத்திய கட்டளை பகுதிக்கு சொந்தமான கிடங்குகளிலும் மறுசீரமைப்பு பணிகள் நிறைவடைந்துள்ளன. இந்நிலையில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் நெல் சேமிப்பு வசதிகளை சுத்தம் செய்யும் பணிகள் தொடரும் என்று ராணுவ தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு சொந்தமான இருநூற்று ஒன்பது நெல் கிடங்குகளை புதுப்பிக்க திட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. மேலும் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் குறித்த பணிகளை முடிக்க ராணுவம் திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான அரசு பாதை தவறி பயணிக்கின்றது என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியுள்ளது. இது தொடர்பில் அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக்க கூறுகையில், அரிசி, தேங்காய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கே கையேந்த நிலையை இந்த அரசு உருவாக்கியுள்ளது. மாற்றம் என்று கூறி வந்த இந்த அரசு வாக்களித்த மக்களை ஏமாற்றி வருகின்றது. தேர்தல் காலங்களில் தாம் வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தும் போலியானவை என்பதை அனுர அரசு தற்போது நிரூபித்து வருகின்றது. இந்த அரசு பாதை தவறி பயணிக்கின்றது என்பதே உண்மை என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். வவுனியாவில் கடந்த சில நாட்களாக பெய்து வருகின்ற கனமழையால் இருபது குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தமது இருப்பிடங்களிலிருந்தும் வெளியேறியுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக வவுனியாவில் தொடர்ச்சியான கனமழை பெய்து வருகின்றது. இதனால் வவுனியா மாவட்டம் தழுவிய ரீதியில் இடர் நிலைமை ஏற்பட்டுள்ளதுடன் பல வீடுகள் முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. அந்த வகையில் வவுனியா பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள நெழுங்குளம் பகுதியில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். செட்டிக்குளம் பிரதேச செயலக பிரிவில் பீடியாஃபார்ம் பகுதியில் பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தொரு பேரும் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் மத்திய நீர்ப்பாசன திணைக்களத்தின் கீழ் உள்ள பாவற்குளம், ராசேந்திரகுளம், ஈரப்பெரியகுளம், முகத்தான்குளம், மருதமடு குளம் மற்றும் கல்மடு அணைக்கட்டு என்பன நீர்வரத்து அதிகரித்தமையினால் தொடர்ந்தும் வான் பாய்ந்து வருகின்றன. இதனால் இதன் கீழ் பகுதிகள் உள்ள மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்று மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச பிரிவுக்குட்பட்ட கொக்குத்தொடுவாய், கொக்குளாய், கர்நாட்டுக்கேணி மக்கள் விவசாயம் செய்கின்ற அக்கரைவழி, எரிஞ்சக்காடு, சுகந்தா முறிப்பு, கன்னாட்டி ஆகிய இடங்களுக்கு செல்லும் வீதியானது தண்ணீர் தேங்கி நிற்கின்றது. இதனால் குறித்த பகுதியில் உள்ள விவசாய நிலங்கள் அழிவடைந்துள்ளதோடு அறுவடை செய்த நெற்களையும் கடத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டிற்கு பின்னர் குறித்த வீதி புனரமைக்கப்படவில்லை என்றும் இதனால் மழைக்காலங்களில் விவசாயம் செய்து அறுவடை செய்த நெல்லை வீட்டிற்கு கொண்டு செல்ல முடியாது குறித்த விவசாயிகள் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இந்த வருடம் இறுதியாக நடந்த கரைத்துறைப்பற்று பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் குறித்த பாதையினை மதிப்பீடு செய்து நூறு மீட்டர் தூரம் தற்காலிக புனரமைப்பு செய்து தரும்படி கோரியிருந்தும் புனரமைப்பு செய்து கொடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. இந்நிலையில் நான்காயிரத்து எழுநூறு பை அறுவடை செய்த நெல்லும் இரண்டாயிரத்து எழுநூறு ஏக்கர் பயிர் நிலமும் இதனால் அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
இப்படி நூறு மீட்டர் பாதை செய்யாத வழியில் இப்படி மழை வெள்ளத்தால் வெட்டின பாதி வெட்டாத பாதி எல்லாம் வெள்ளத்தில் அழிஞ்சோண்டு இருக்குது. வெட்டின நெல்லே வெள்ளத்தில் போய்க்கொண்டு இருக்குது. அதால் நாங்கள் ஒன்றும் செய்யலாம் இருக்குது.
இந்த வீதி கொக்கு தொடுவாய் கொக்குழாய் கர்நாடகணி மக்களுக்கு விவசாயம் செய்கிற இடம் வந்து அக்கறை வழி, எரிஞ்சாட்டு எரிஞ்சாட்டு வழி, சுவந்தாமுறிப்பு, கண்ணாட்டி ஆகிய இடங்களுக்கு உரிய வீதி. இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிலிருந்து நாங்கள் மீள்குடியேற்றத்துக்கு பிறகு செய்து கொண்டு வாரோம். அது அன்று தொடக்கம் அன்று வரைக்கும் இந்த வீதி புனரமைப்பு செய்யல. இந்த வீதிகளுக்குரிய இது நூறு மீட்டர் தூரமுள்ள பாதையை தற்காலிகமாக புனரமைச்சு தந்தால் இந்த அறுவடை செய்கிற நெல்லை நிச்சயமாக கொண்டு வரலாம். இந்த யா யானை தொல்லைகளில் இருந்து விதைச்ச காலத்திலிருந்து அந்த வயல்வெளியில போய் கிடந்து பாதுகாத்து அறுவடை செய்கிற நேரத்தில் இதை நாங்கள் கூடியிருந்து நாங்கள் இதை பாதுகாத்து தர சொல்லி நாலாயிரத்தி எழுநூறு பேக்கு வயல்வெளியவும் அறுவடை செய்து செய்ய தயார் நிலையில் இருந்த ஏனைய நிலங்களும் அப்படியே அழிவடைஞ்சு.
கந்தளாய் குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் பத்து வான் கதவுகள் நேற்று திறக்கப்பட்டது. குறிப்பாக கந்தளாய் குளத்தின் பத்து வான் கதவுகளும் ஒரு அடிக்கு திறக்கப்பட்டிருக்கின்றன. கந்தளாய் குளத்தின் மொத்த நீரின் கொள்ளளவு ஒரு லட்சத்து பதினான்காயிரம் கன அடியாகும். கனமழை காரணமாக தற்போது நீரின் கொள்ளளவு ஒரு லட்சத்து பதிமூவாயிரத்து எழுநூற்று எட்டு கன அடியாக உயர்ந்துள்ளது. தற்போது நிமிடத்திற்கு இரண்டாயிரம் கன அடி அளவு நீர் வெளியேறி வருகின்றதாகவும் கந்தளாய் நீர்ப்பாசன பொறியியலாளர் சிந்தக்க சுரவீர தெரிவித்தார். இதேவேளை ராஜாங்கனை மற்றும் அங்கமுவ ஆகிய நீர்த்தேக்கங்களின் வான் கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக குறித்த நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் தெரிவித்தனர். இதன்படி ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் எட்டு வான் கதவுகளும் அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான் கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இரணைமடு குளத்தின் சகல வான் கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் கோருகின்றன. வவுனியாவில் பெய்து வருகின்ற கனமழை காரணமாக குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பிராந்திய அலுவலகம் வெள்ளத்தில் மூழ்கியதால் அதன் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. வவுனியாவில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக வெள்ள நீர் காரணமாக வவுனியா குடிவரவு குடியகல்வு பிராந்திய அலுவலகத்திற்குள் வெள்ள நீர் புகுந்து வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றது. இதனால் அங்கு கடவுச்சீட்டு விநியோக செயற்பாடுகள் பாதிப்படைந்துள்ளதுடன் அலுவலகத்தில் கடமையாற்றுவோர் வெள்ளத்திற்குள் நின்று தமது செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த நீரை வெளியேற்ற அலுவலக உத்தியோகத்தர்கள் நடவடிக்கை எடுத்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழினத்தின் பெருமைக்கும் இருமாப்புக்கும் உடையதான யாழ்ப்பாணம் என்ற பெயரை யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலைய விடயத்தில் அகற்றியமையானது எம்மை அவமதித்தமைக்கு சமன் என்று இலங்கை தமிழரசுக் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. இது இந்தியாவிற்கும் எமக்கும் இடையான நல்லுறவில் ஆழமான குழியாக அமைந்துவிடக் கூடாது என்றும் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் என்பது விட்டுக் கொடுக்க முடியாத எம்மினத்தின் அடையாளமாகும். எனவே இந்த விடயத்தை உடனடியாக மீளாய்வுக்கு உட்படுத்தி சீர் செய்யுமாறு வேண்டிக் கொள்கின்றோம் என்று யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவர் சாய் முரளியிடம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் நேற்று நேரில் சென்று கடிதம் ஒன்றை கையெழுத்து தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபத்தின் திடீர் பெயர் மாற்றம் தொடர்பாக தமது கட்சியின் நிலைப்பாட்டை விளக்கும் கடிதத்தை அவர் கையளித்தார். இதன்போது தெய்வப்புலவர் ஐயன் திருவள்ளுவருக்கு நாமாகவே இந்த மண்ணில் பல இடங்களில் உருவச்சிலைகளை அமைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஔவைக்கும் மகாத்மா காந்திக்கும் பாரதிக்கும் நாமாக இங்கு சிலை எடுத்தவர்கள். தெய்வப்புலவர் திருவள்ளுவருக்கு நாம் எதிரானவர்கள் அல்லர். இப்படி இருக்கையில் இலங்கை தமிழினத்தின் பெருமைக்கும் இருமாப்புக்கும் உடையதான யாழ்ப்பாணம் என்ற பெயரை அகற்றியமை எம்மை அவமதித்தமைக்கு சமமாகும் என்றும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இலங்கை சிறைகளில் இருக்கின்ற அரசியல் கைதிகள் மற்றும் அண்மைய காலங்களில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களின் விடுதலையை வலியுறுத்தி முன்னாள் போராளிகள் நலன்புரி சங்கத்தினரால் சேகரிக்கப்பட்ட கையெழுத்துக்களுடன் மகஜர் ஒன்று விரைவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளிக்கவுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் செல்வராடா தினுவன் தெரிவித்துள்ளார். நேற்று இதுகுறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார்.
வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே இந்த அரசியல் கைதிகள் விடுதலையாக வேண்டும் என்று அனைத்து மக்களும் ஆர்வமாக கையெழுத்திட்டு, குறிப்பாக இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட கையெழுத்து ஒப்பப்படப்பட்டிருக்கின்றது. அந்த மகையரானது எதிர்வருகின்ற நாட்களில் தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற இலங்கை அரசின் ஜனாதிபதி அவர்களிடம் கையளிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எனவே அவரிடம் நேரடியாக கையளித்து வருகின்ற சுதந்திர தினத்தில் அல்லாவது சித்திரை வருடத்துக்காவது அரசியல் கைதிகளை பொது மன்னிப்பின் அடிப்படையின் பிரகாரம் தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற அரசாங்கம் விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் அந்த மகையரனை அவரிடம் நேரடியாக கையளித்து நாங்கள் கோரிக்கையை வைக்க இருக்கின்றோம். எனவே.
இதேவேளை அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நிதியமைச்சர் தெரிவித்த கருத்திற்கு முன்னாள் மாநகர சபை முதல்வர் சட்டத்தரணி கண்டனம் வெளியிட்டார். வடமராட்சி பருத்தித்துறை பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
நீதி அமைச்சர் அண்மையிலே ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அரசியல் கைதிகள் என்று எவருமே இல்லை என்று ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இது ஒரு மோசமான கருத்து, அப்பட்டமான உண்மைக்கு புறம்பான ஒரு மோசமான கருத்து. இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். என்பிபி அரசாங்கம் பதவிக்கு வரும் வரை இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்றும் குரல் கொடுத்து கொண்டிருந்தது. அக்கால பகுதிகளிலே இருந்த அரசாங்கங்கள் அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்று சொல்லி வந்தது. இப்பொழுது தாங்களும் பதவியேற்ற பின்னர் தங்களுடைய நிலைப்பாட்டை முற்றாக மாற்றி அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்கின்ற கோதாவில் ச அறிக்கை விடுவதென்பது மிக மோசமான ஒரு செயற்பாடு.
நீதிமன்றத்தில் சரியான சந்தேக நபராக அடையாளம் காண முடியாததால் நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna தொடர்பான வழக்கை அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் நேற்று ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கு எதிர்வரும் மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஒரு பிரேரணையை முன்வைத்து பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகியதுடன் குறித்த வழக்கு அழைக்கப்பட்ட போது அனுராதபுரம் போலீசார் சந்தேக நபரை அர்ச்சுனா லோச்சன் என்று பெயரிட்டனர். ஆனால் சாரதி அனுமதி பத்திரத்தில் அவரது பெயர் ramanathan archchuna என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே சரியான சந்தேக நபரை கண்டுபிடித்து நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்குமாறு நீதிமன்றம் இதன்போது உத்தரவிட்டதாக பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan archchunaவின் சட்டத்தரணி தெரிவித்துள்ளார்.
மேன்முறையீட்டு நீதிபதிக்கான தனது பதவி உயர்வு குறித்து அரசியலமைப்பு குழுவுக்கு விண்ணப்பித்தும் அது தொடர்பில் கண்டுகொள்ளாத அரசு முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனுக்கு திட்டமிட்டு அநீதி இழைத்துள்ளதாக தீவக சிவில் சமூகம் குற்றம் சாட்டியுள்ளது. நேற்று யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தனர்.
அதாவது கௌரவ மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் மேல் நீதிமன்ற நீதிபதி தற்பொழுது ஓய்வு பெற்றிருக்கின்றார். அவர் இருபத்தெட்டு வருட காலங்கள் நீதித்துறையிலே சட்டத்துறையிலே மிகவும் நேர்மையாக, நீதியாக, துணிச்சலாக பணியாற்றி இலங்கை வாழ் அனைத்து இன மக்கள் மட்டுமல்ல, உலகத்திலே இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியிலும் அவர் ஒரு நற்பெயரை பெற்ற ஒரு பெருமகனார். அப்படியான ஒரு நீதிபதி, அதாவது மேன்முறையீட்டு நீதிபதியாக தான் வருவதற்கு அவர் விண்ணப்பித்திருந்தார். அதாவது அரசியல் அமைப்பு குழு குழுவுக்கான பெயர்கள் பரிந்துரைப்பிலே நான்கு சிங்கள நீதிபதிகளை ஜனாதிபதி அவர்கள் பரிந்துரைத்து இருக்கின்றார். ஆனால் அது சிங்கள மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள், இந்த நாட்டினுடைய சட்டத்துறை நீதித்துறையும் ஏற்றுக்கொள்ளும். கடமைகளை சரிவரே செய்த ஒரு நீதிபதி என பாராட்டு பெற்ற ஒரு நீதிபதியை அரசியலமைப்பு சபைக்கு பரிந்துரைக்காமல் ஜனாதிபதி விடுவித்திருப்பதென்பது உண்மையிலே சிறுபான்மை மக்களுக்கு கிடைக்கின்ற அந்த வரப்பிரசாதம் அல்லது கிடைக்க வேண்டிய அந்த உரிமை தட்டி பறிக்கப்பட்டிருக்கின்றது, அது நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது.
கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தில் நேற்று காலை வடமராட்சி கிழக்கு தாளையடி பிராந்தியத்தில் கடற்கரை பிரதேசங்களை சுத்தம் செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. தாளையடி கடற்கரை பிரதேசத்தை சுற்றியுள்ள பகுதிகளை இலங்கை ராணுவத்தின் ஐம்பத்தி இரண்டாவது படையணியுடன் இணைந்து பருத்தித்துறை பிரதேச சபை, வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகம், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை, பொது சுகாதார பரிசோதகர்கள், சமுர்த்தி பயனாளிகள், கிராம அலுவலர்கள், கிராம அபிவிருத்தி சங்கங்கள், கடற்தொழில் கூட்டுறவு சங்கங்கள், வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் கூட்டு சங்கங்களின் சமாசம், விளையாட்டுக் கழகங்கள் மற்றும் பிரதேசவாழ் பொதுமக்கள் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.